சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். உருவலர் பவள மேனே ஒளி நீரணிந்தே உமையோடும் வெள்ளை விடை மேல் உருகலர் கொன்றை திங்கள் முடி மேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதூர்தே செய்யமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. திருவாசகம். எண்ணிலேன் திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழைமை அதனாலே நன்னிலேன் கலைஞானிகள் தம்மொடு நல்வினை நயவாதே. மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒருபடுகின்றேனே. அண்ணல் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. திருவிசைப்பா. வைத்த பாதங்கள் மாலவன் காண்கிலன் மலரவன் முடி தேடி எய்த்து வந்திலிந்து இன்னமும் துதிக்கின்றார். எழில் மறை அவற்றாலே செய்தலை கமலம் மலர் தோங்கிய தில்லை அம்பலத்தனை பத்தியால் சென்று கண்டிட வன்மனம் பதை பதைப்பு ஒளியாதே. திருப்பல்லாட்டு. சேவிக்க வந்து அயன் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையன் கூவிக்கவர்ந்து நெருங்கி குலாம் குலாமாய் நின்று கூத்தாடும் மாவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமார் பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். தலையினால் நடந்து சென்று சங்கரன் இருந்த வெள்ளி மலையின் மேல் ஏறும் போது மகிழ்ச்சியால் அன்பு பொங்க கலையிலம் திங்கள் கண்ணி கண்ணூதல் ஒரு பாகத்து சிலை நுதல் இமய வல்லி திருக்கண்ணோக்கு உற்றது அன்றே. சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகளை பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை படித்து அல்லது பாடி பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.